உத்திரமேரூரில் திமுக அரசின் சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தண்டரை, மானாம்பதி கண்டிகை, இளநகர் உள்ளிட்ட ஊராட்சிகளில் திமுக அரசின் சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. உத்திரமேரூர் ஒன்றிய திமுக சார்பில் நான்கரை ஆண்டு திமுக அரசின் சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் ஒன்றிய செயலாளர் ஞானசேகரன் தலைமையில் நடைபெற்றது. சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு மாவட்ட துணை அமைப்பாளர் தாமஸ் முன்னிலை வகித்தார். தெருமுனை பிரச்சார பொதுக்கூட்டத்தில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளினை முன்னிட்டு நாற்பத்தி ஒன்பது கிலோ எடையுள்ள மெகா சைஸ் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இக்கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் சுந்தர் எம்எல்ஏ கலந்து கொண்டு பேசுகையில், இந்தியாவிற்கே முன்மாதிரியான திட்டமான முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், இளைஞர்களுக்கான புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டங்கள் குறித்தும், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் வறுமை இல்லை, பட்டினி சாவு இல்லை, பணவீக்கம் இல்லை, பெரிய சாதி மோதல்கள் இல்லை, மத கலவரங்கள் இல்லை, வன்முறைகள் இல்லை. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் தமிழகம் தலை நிமிர்ந்து நிற்கிறது. ஈடில்லா ஆட்சி நான்கரை ஆண்டில் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம், மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரம் கோடி வங்கிக் கடன், இருநூற்று ஒன்பது லட்சம் மாணவியர்களுக்கு உயர்கல்வி ஊக்கத்தொகை, காலை உணவு திட்டம், பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயணம், நான் முதல்வன் திட்டம், விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம், இன்னுயிர் காப்போம், மக்களை தேடி மருத்துவம் உள்ளிட்ட தமிழக அரசின் திட்டங்கள் குறித்த சாதனைகளை பட்டியலிட்டு பேசினார். இக்கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் மரகதம் ஆறுமுகம், ஒன்றிய இளைஞரணி துணை செயலாளர் ஆதி நாராயணன், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஒன்றிய நகர கழக நிர்வாகிகள் திரளானோர் பங்கேற்றனர்.